திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்தத்தழுந்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு பதிவுல இறைவனோட திருவடி அன்பு என்ன செய்யும் அப்படின்னு இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இறைவன் மனித வடிவம் எடுத்து ஒரு குருவா திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகரோட வரவை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தாராம். இத கடவுண் மான்முனிவர் இயற்றிய வாதவூரடிகள் புராணத்துல பந்தம் அரும் எல்லையது பார்த்து இனித்திருந்தான் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. மாணிக்க வாசகர் திருவாசகம் கைமாறு கொடுத்தல் பாடல்ல ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே அப்படின்னு பாடியிருப்பாரு. அதாவது பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கும் ஒடுக்கத்துக்கும் சாட்சியா இருக்கிற கால சொரூபம் நீதான் அப்படின்னு இதுக்கு பொருள். அதாவது கால தத்துவமே இறைவன் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எனக்கு நல்ல காலம் சீக்கிரம் வரட்டும் அப்படின்னு பாடுறாரு. எதுக்கு அப்படின்னா உன்னோட திருவடியில என்னை சேர்த்துக்கிறதுக்கான அந்த நல்ல காலம் சீக்கிரம் வரட்டும் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகரோட வரவுக்காக இறைவன் காத்திருக்காரு. மாணிக்க வாசகர் வந்து குருவோட திருவடியில வீழ்ந்து வணங்குறாரு. இறைவனும் திருவடி தீட்சை கொடுக்கிறாரு. மாணிக்க வாசகர் இறை அனுபவத்துல மூழ்கி திளைத்து கண் திறந்து பார்க்கும்போது அங்க குருவையும் காணோம், சீடர்களையும் காணோம். மாணிக்க வாசகரை மட்டும் இறைவன் விட்டுட்டு போனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவார். உன்னோட என்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளணும் தான் வந்த, ஆனா உன்னோட திருவடியில சேர்த்துக்கிறதுக்கான காலம் இது இல்ல அப்படின்னு நீ என்னை விட்டுட்டு போயிட்டியா அப்படின்னா எனக்கு நல்ல காலம் சீக்கிரம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருப்பாரு. இப்படி மாணிக்க வாசகரை இறைவன் விட்டுட்டு போனதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம வினைதான் காரணம், அதுக்கான காலம் இன்னும் வரல, நம்ம கிட்ட அந்த பக்குவம் இல்ல, நம்ம கிட்ட தகுதி இல்ல, நம்ம உள்ளம் உருகி உள்ளன்போட இறைவனை வணங்கல, இப்படி நிறைய காரணம் தன்னைத்தானே காட்டிட்டு நிறைய அழுவாரு, புலம்புவார் இதை நினைச்சு. இறுதியில இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்மளை மட்டும் இங்க விட்டுட்டு போயிருக்காரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குவாரு.
அதனால அன்பு நின் கழற்கணே புணர்ப்பதாக அப்படின்னு பாடுறாரு. என் தந்தையே, இந்த காலம் என்ன உன்னோட சேர்த்து வச்சாலும் சரி, சேர்த்து வைக்காட்டியும் சரி, நான் உன்னோட திருவடியில அன்பு வச்சிருக்கேன்ல, அது ஒன்னே போதும். அந்த அன்பு மட்டும் நீங்காம இருந்தா அதுவே போதும், அதுவே உயர்ந்த சிவானந்தத்தை தரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ திருவடி மேல நம்ம அன்பு வச்சிருந்தா போதும், நமக்கு சிவானந்தம் என்ற பேரானந்தத்தை தரும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல் மூலமா நமக்கு சொல்றார். இதைத்தான் புணர்ப்பது ஒக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்று இது என்ற போது நின்னோடு என்னோடு என்னிது ஆம் புணர்ப்பது ஆக அன்று இதாக அன்பு நின் கழல் கண் புணர்ப்பதாக அம்கணால புங்கமான போகமே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.